இந்த மாடு மட்டும் எங்க தனியா கலந்துக்கிட்டு போகுது? ஏ வா அங்க வா. ஒன்னும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது. எந்த ஆளையும் போட்டோம், நமக்கு என்ன வந்துச்சு? ஆள் 5 மணிக்கெல்லாம் பாலை கறந்து வேற தர சொல்லியிருக்க அந்த பொம்பளை. பாலை கறந்து கொண்டு போய் வேற கொடுக்கணும். இந்த சங்கர் எந்தால போனான்? சரி, அவனை போய் ஒரு எட்டு போய் பார்ப்போம். இங்கே உட்கார்ந்துருந்தாலும் வேலை ஓடாது. மாடோட மாடா சேர்ந்து ஐக்கியம் ஆயிட்டான் போல இருக்கு.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தா சம்மதமே.
இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? மாடு கிட்ட பாட்டு கச்சேரி வச்சுக்கிட்டு இருக்கான்.
உன் பாத போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானா பாடிலடாச்சு. என்னோட பாட்டு சத்தம் தேடும் உன்னை பின்னால, எப்போதும் உன்னை தொட்டு பாட போறேன் தன்னால.
அன்னைக்கு மிதிக்கிற மிதியில குடல் குந்தாணி எல்லாம் வெளியே வந்துடணும்.
செண்பகமே செண்பகமே.
ஏலே சங்கர், என்னல வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
அந்த குறுக்க ஒரு சொட்டை வந்துட்டானே.
மாடு கிட்ட என்னலே பாட்டு கச்சேரி வச்சுக்கிட்டு இருக்க? பாரு, பின்னால ஒரு மாடு உன்னை உதைக்கிறதுக்கு ரெடியா இருக்கு.
பாசு, நம்மள இன்னையில இருந்து பால் கறந்து தர சொல்லியிருக்கந்தம்மா. பாலை கறக்கணும்னா மாடை படிய வைக்கணும். அதுக்கு தான் நம்ம ராமராஜனை பாடின பாட்டை போட்டு அதுக்கிட்ட நாலு பிட்டை போட்டு பால் கறக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதான் மாடை பாட்டு பாடி படிய வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. நான் மாட்டுகிட்ட இருந்து எப்படி பாலை கறக்கேன்னு பாருங்க.
அட மாங்கொட்டை பயல, அது கால மாடுல, அதுகிட்ட போய் நீ என்னத்த பாலை கறப்ப?
அட என்ன பாஸ் சொல்றீங்க? அது காளை மாடா? இவ்வளோ நேரமா அது பசு மாடுன்னு நினச்சிட்டுல அதுக்கிட்ட போய் செண்பகமே செண்பகமேன்னு பாடிக்கிட்டு இருந்தேன்.
நல்ல வேலை பாலை கறக்குற நீ எதையும் பிடிச்சி இழுக்கல, இல்லைன்னா மூஞ்சி முகரையெல்லாம் உனக்கு பியர்த்திருக்கும் அது.
சரி பாசு, இப்போ எப்படி பாலை கறக்குது?
அதான் இப்ப நாம தானே மாடு மேய்க்கும், கொஞ்சம் கொஞ்சம் பழகிருச்சுல, லேசா அப்படியே தடவி கொடுத்து தடவி கொடுத்து பாலை கறந்து பார்ப்போம்.
பாசு, நீங்க முத உங்க கைவண்ணத்தை காட்டி பாலை கறங்க, அதுக்கப்புறமா நானும் ட்ரை பண்றேன்.
சரி, அந்த வாளியை கொண்டா. நீ போயிட்டு இந்த ஆடெல்லாம் எங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பார்த்து அதை பத்திட்டு வா. நான் அதுக்குள்ள பாலெல்லாம் கறந்து வைக்கேன்.
ஆ சரி பாசு.
சாயங்காலம் ஆகியும் வெயில் என்னன்னு அடிக்குது பாரு. ஆமா லட்சுமி, 5 மணி ஆனாலும் என்னமோ 2 மணி 3 மணி எனங்க வெயில் அடிச்சுட்டே கிடக்கு. ஏன் தான் இப்படி வெயில் அடிக்க தெரியல. ஆமாக்கா, நியூஸ்ல அங்க மழை பெய்யுது இங்க மழை பெய்யுதுங்காத, இங்க மழை பெய்யதுக்கான அறிகுறி கூட ஒண்ணும் கிடையாது பாருங்க. ஆமா, நேத்து முந்தானத்த நியூஸ்ல பார்த்தேன், சென்னையில எல்லாம் மழை பெஞ்சிச்சுன்னு சொல்லி போட்டிருந்தான். அங்கெல்லாம் என்னத்துக்கு மழைங்க, இங்க ஊறுகாடுகள்ல கொஞ்சம் பெஞ்சாலாவது செடி கொடி மரம்னு விவசாயம் பண்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அங்க பெஞ்சு என்னத்துக்கு? சக்கடையாதான் ஓடுது. இங்க பெஞ்சாலும் பிரயோஜனம், அங்க பெஞ்சு என்னத்துக்கு? இந்த வரண பகவானுக்கும் மனசாட்சியே இல்ல பத்தியிலக்க. ஆமா, ராத்திரி வெக்க தூங்க ஆவல. நானும் வெளியே தான் வந்து படுத்துக்கிடியேன். உங்க வீட்டுல தான் ஏசி இருக்கும்லாக்க? ஏசி எனக்கும் ஒத்து வராது, என் மோளுக்கும் ஒத்து வராது. அதுக்குன்னு பொட்ட பிள்ளைய வெளியே போட முடியுமா? உள்ள கடலான்னு ஏசியை போட்டு படுன்னு கொஞ்ச நேரம் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு படுன்னு சொல்லிட்டு அவளை உள்ளதுக்கு போட்டு நான் வெளியே வந்து படுத்துக்கிடியது. நாட்டு நடப்ப நினைச்சா பயமா இருக்கு. வேற எங்க சுதந்திரமா நம்ம வீட்லயே முன்னாடியெல்லாம் வெளியே வந்து படுப்போம், முத்தத்துல கிடப்போம், தெருவுல கிடப்போம். முன்னாடியெல்லாம் பயமா இருக்காது, இப்பெல்லாம் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. தினமும் நியூஸை பார்க்க அவளை. ஆமாக்கா, அது என்னமோ சரிதான். நம்ம தான் பத்திரமா இருந்துக்கிடணும், பிள்ளைகளையும் பாதுகாப்பா பார்த்துக்கிடணும். அது சரிதான்க்கா, நீங்க உள்ளே போடுங்க. நீங்களும் முடிஞ்சா உள்ளே படுங்க ஏசியை போட்டுட்டு. வெளியெல்லாம் கிடக்காதீங்க. நாங்களும் இப்ப வெளியே கிடக்கதில்ல. எங்க வீட்டுக்காரர் இருக்காருன்னு முன்னாடி அவ்வளோ ரெண்டரை பெட்ரூம்ல படுத்தாலும் நான் அவர்கிட்ட வெளியே வந்து படுப்பேன். கொசு கடி அதிகமா இருக்குன்னு இப்ப நானும் உள்ள போயிடுறது, உள்ளவே படுத்துக்கிடுவேன். எனக்கு முத்தத்துல படுக்கவே பயமாதாங்க இருக்கு. திடீர்னு இடையில ஏதாவது சவுண்ட் கேட்டுச்சுன்னு வைங்களேன், எவனோ திருட்டு கள்ள பயவே எவனோ உள்ள வந்துட்டானான்னு சொல்லி கொஞ்சம் நானும் பயந்துடுச்சு. இப்பெல்லாம் உள்ள ஓடிடுறது, இனிமே வெளியே கிடக்கப்படாதுன்னு. கழுத்துல காத்துல கிடக்க செயின் ஈனோட அக்கதுக்கு எவனும் வந்துடக்கூடாது பத்தியில, அதுக்கு பயந்தே உள்ள ஓடிடுறது. தங்க வலை ஏற ஏற பார்த்தா எல்லாவனும் கழுத்து காத்துல கழுத்துல கிடக்காத அத்துட்டு போறதுக்கு தான் அனுப்பானு எவனை பார்த்தாலும் சந்தேகமா தான் இருக்கு. ஆமா சரசு, கவனமா இருந்துக்கிட்டேன். நானும் கவரிங் செயின் தான் போட்டிருக்கேன், தங்க செயின் எல்லாம் போடவே இல்லையே. கவரிங் தான் அவன் உள்ளதான் போட்டிருக்கேன். ஏன்னா தோட்ட கடவுளுக்கு நம்ம போக வேண்டியிருக்கா, எவனாவது அத்துட்டு போயிடக்கூடாதுன்னு பயந்து நான் எல்லாத்தையும் கலத்தி தான் போட்டு வச்சிருக்கேன். பிள்ளைகளுக்குமே காலேஜுக்கு போட்டு விட பயமா இருக்கு. முன்னாடி எல்லாம் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுல பிள்ளைகள் போட்டாதான் உண்டு. போற வீட்டுல பிள்ளைகள் எப்படி இருக்கோ என்னமோன்னு போட்டு விடணும்னு நினைப்பேன். இப்பெல்லாம் அப்படி நினைக்கிறது கிடையாது. காய்ச்சி வைங்களா, சும்மா ஏதாவது செயின் எடுத்து போடுங்க, கடையில வாங்கினா 5 ரூபா 10 ரூபாய்க்கு செயின் வாங்கி ஏதாவது போடுங்களான்னு எரியது. ஆமா, என் முக இந்த சில்வர்ல என்னமோ இந்த செயின் கணக்கா இருக்கும்ல, அந்த மாதிரி கடையில வாங்கி அப்படிதான் போட்டுக்கிடுவா. நானும் கொடுக்க மாட்டேன். காத்துல கம்மல் தான் சொறைய அப்பப்ப தொலைச்சிடுறா. நாளைக்கு வேற பீடி கடைக்கு போக வேண்டியிருக்கு. போகும்போது தான் அவளுக்கு ஒரு கம்மல் வாங்கி வந்து கொடுக்கணும். அதான் நீ வேப்பம்பழத்தை பிசுக்காம பீடி கட்டை தூக்கிட்டு வந்தியோ? ஆமாக்கு, நாளைக்கு கொண்டு போய் கொடுக்கலன்னா அவ்வளவுதான், பீடி கடைக்காரன் சத்தம் போட்டு விடுவான். ஒரு 100 தூள் எடுத்துட்டு வந்தா இப்பெல்லாம் சுத்தே முடிய மாட்டேங்குது. முன்னாடிலாம் ஒரு நாளைக்கு எவ்வளவு சுத்துவேன், 200 தூள் மேல சுத்திடுவேன், ஒரு 1000 பீடியாவது கொண்டு போயிருவேன். இப்பெல்லாம் ஒண்ணும் முடிய மாட்டேங்குது. அடிக்க வெயிலுக்கு இலகுலெல்லாம் உடனே காஞ்சி மொறு மொறுன்னு ஆகி போயிரும். பத்திரமாச்சியா? ஆமா ஆமா, இலை எங்க அந்த டிக்கிக்கு கீழே தான் வச்சிருக்கேன், அது பத்திரமா தான் இருக்கு. கொஞ்சம் பீடி கட்டு கொஞ்சம் காயதான் செய்யணும், கொஞ்சம் பதமா குளிர்ச்சியா தெரியுது. அதனாலதான் கொஞ்சம் காயிட்டு இருந்து அப்படியே போட்டு வச்சிருக்கேன். வேற பூசண கிசன பூத்து போச்சுன்னு வைங்க, அவளத்தையும் உருவி போட்டு விடுவான். அப்புறம் அவ்வளோ வரம் பாப்பாளுவே நமக்கு தான் கேவலம். அது சரி. ஏன் லட்சுமி, நீ இப்ப பீடி சுத்துறது இல்ல? முன்னாடி எல்லாம் சுத்துவல்ல?
ஆமாக்கா, முன்னாடி சுத்துவேன். அதுக்கப்புறம் நமக்கு நேரமும் சரியா கிடைக்க மாட்டேங்குது. தோட்டத்துக்கு போக வேண்டிய வேலை கிடக்கு பத்தியில. வேற வாங்கி போட்டுட்டு கொண்டு போய் நேரத்துக்கு குடுக்கலன்னா வேற பீடி கடைக்காரன் சத்தம் போட்டான். அப்புறம் 100 தூள் 200 தூளுன்னு குறைய ஆரம்பிச்சிச்சு. இலை குறைய ஆரம்பிச்சிட்டு இலை தூளுன்னு குறைஞ்சிட்டு அதை காசுக்கு வாங்கி வாங்கி போட்டு எங்க நமக்கு கட்டுப்படி ஆகும்? அது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி வேற விட்டுட்டேன். ஆமா, நான் தோட்டத்துக்கு அவ்வளவு போகலன்னு தான் நான் என் பாட்டுக்கு பீடி சுத்திட்டு அடக்கேன். எங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டாலும் நான் போறது கிடையாது. வெயிலுக்குள்ள போய் நம்மளாலலாம் சமாளிக்க முடியாதம்மா. நமக்கு இந்த வீட்டில் உள்ள வேலையே பார்க்க சரியா இருக்கு. வேற எங்க போய் தோட்டக்காடு வேலையை நம்ம பார்க்க, அதை அவரு பார்க்கட்டும். இன்னும் தீபாவளிக்கு துணி வேற வந்து கிடக்கு. இனிமே அதை வேற தைக்கணும். கோயில் கூட வேற வருது. துணியெல்லாம் எடுத்து இனிமே கொண்டு வந்து அவ்வளோ வர ஒன்றா தான் கொண்டு வந்து தருவாளுவ. சும்மா கிடக்கும் போதெல்லாம் எவ்வளோ கொண்டு வந்து தரமுண்டா. ஏதாவது விசேஷம் வரும்போது தான் மொத்த பேரை வந்து இறங்கிருவாளுவ துணி கடையில். தச்சு தாங்க தச்சு தாங்கன்னு உயிர் எடுப்பாளுவ. அதனால பீடி கடைக்கு போயிட்டு ஒரு 200 தூள் போல எடுத்துட்டு வந்துடணும். பத்திராளியக்கா பால் கறக்க போனோம் பீல போலையா? இப்ப அதுக்கெல்லாம் தான் ஆளு போட்டாச்சுல்ல. பாலையும் கறந்து தந்துருன்னு இருக்கேன், தந்துடுறேன்னு இருக்கானு. அப்படியே சொசைட்டியும் தோட்டத்துல இருந்தாங்கன்னா பக்கம் தானே. அப்படியே சொசைட்டிலையும் பாலை கொடுத்துட்டு அவன் மாட்டெல்லாம் பத்திட்டு வந்து அடைச்சு போடுங்கன்னு இருக்கேன். அதனால சரின்னு இருக்கானுவேன். இருந்தாலும் உங்களுக்கு அவங்க மேல ரொம்ப நம்பிக்கைக்கு, எனக்கெல்லாம் நம்பிக்கையே கிடையாது அவன் மேல. ஆமா, அவங்கள நம்பி பாலை கறந்து கொடுக்க சொல்லியிருக்கீல, ஒழுங்கா கறந்து கொடுப்பானுங்கள? அவங்களுக்கு இது ஒரு டெஸ்டிங் மாதிரி தான். ஒழுங்கா நம்ம எப்போ எப்படியும் கறந்து எப்பயும் கொடுக்க மாதிரி பால் எத்தனை லிட்டர் நம்ம இப்போ கொடுப்பேன், 50 லிட்டருக்கானும் கொடுப்பேன். அதே மாதிரி கறந்து கொடுத்தா கொடுக்கானுவலான்னு பார்க்கணும். இல்லை அதுக்கும் கம்மியாக தான் கொடுக்கானுவேன். ஏதோ இது சரிப்பட்டு வரலன்னா அதுக்கப்புறம் அவங்களையும் வெளியே பற்றி விட்டுற வேண்டியதுதான். அது எப்படிக்கா மாடு அவனை சொல்லி வச்சு கேட்கணும்ல, கேட்டால் தானே கறக்க விடும். வேற கம்மியாக தானே கறக்கும், வேற அதுவும் பார்க்கணும்ல. அவனு தானே சரசு மேய்க்கானுவேன். அவனு கைக்கு வந்தப்புறம் தான் நான் கறக்க சொல்லியிருக்கேன். இத்தனை நல்ல இன்னும் பழகாமலா இருப்பானுவேன் ஆடு கூட மாடு கூட. எனக்கு என்னமோ சரியா படல, பாத்துக்கங்க. எப்படியும் ஆடு மாடுகளை உங்க கைக்குள்ள நீங்க வச்சுக்கிறது நல்லது. கறக்கிற நேரத்துக்காவது நீங்க தான் எந்த வேலையும் மாற்ற வராம செய்வீங்கள. வேற அவங்கள நம்பி கொடுத்துட்டு இருக்கதும் சரியா படல எனக்கு, பாத்துக்கிடுங்க. ஆமா ஆமா, இப்போ அவனு எவ்வளவு கறந்து கொடுக்கானு வேணா அட்டையில எழுதி தானே கொடுத்து விடுவான் சொசைட்டிக்காரன். இத்தனை லிட்டர் பால் இத்தனை இதுன்னு. அதனால சரி என்னதான் கணக்கு வருதுன்னு பார்க்கணும்னு இருக்கேன். இப்போதைக்கு நாங்கள் பார்த்துக்கிட்டியே நாங்கள் பார்த்துக்கிட்டியேன்னு எல்லாம் மாட்டு தொழுவத்தெல்லாம் காலையிலே சுத்த சுத்தம் எல்லாம் பண்ணி சாணி கிணியெல்லாம் அள்ளி உரக்குழியில போட்டுட்டு நல்லா சுத்த பத்தமாக தான் வச்சிருக்கானுவேன். சாம்பிராணி எல்லாம் அவங்களே போட்டு சரட்டை கட்டெல்லாம் கிடக்கும்ல, கொளுத்தி போட்டு எக்க சாம்பிராணியை மட்டும் தாங்க போச்சு விட்டுறியன்ட்டு நல்லா சாம்பிராணியெல்லாம் காலையில போட்டுறானுவேன். வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் ஆகுது. பரவாயில்லையே. ஆமா, அதுலலாம் ஒரு குறையும் கிடையாது. அதை நம்பி தான் பாலை கறந்து சொசைட்டியில கொடுக்க சொல்லியிருக்கேன். பார்ப்போம்.
பாசு என்ன பாசு பண்ணிக்கிட்டு இருக்கீரு?
பார்த்தா தெரியல, பால்ல தண்ணி கலந்துகிட்டு இருக்கோம்ல.
பாசு இது உங்களுக்கே நியாயமா பாசு?
ஏண்டா ஏன் அப்படி சொல்ற?
பால்ல யாராவது இப்படி தண்ணி கலப்பாங்களா பாசு? முதலாளி அம்மாக்கு தெரிஞ்ச ஏதாவது கோவப்பட போறாங்க.
டேய், காலங்காலமா பால் வியாபாரத்துல இப்பதான்டா தண்ணி கலந்து தான்டா கொடுப்பாங்க சொசைட்டிக்கு. நீ என்னடா உனக்கு ஒன்றும் தெரியாது, கொஞ்ச நேரம் சும்மா இரு. எல்லாம் காரண காரியத்தோட தான் பண்ணிக்கிட்டு இருக்கேனா, எல்லாம் எனக்கு தெரியும். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
பாஸ் எனக்கு என்னமோ இது சரியா படல.
டேய் எல்லாம் எனக்கு தெரியும்டா, சும்மா இரு. போய் சைக்கிள் எடுத்து ரெடி பண்ணு, சீக்கிரமா பாலை கொண்டு போகணும்.
ம் சரி பாஸ். ஏன் நம்ம பாஸுக்கு இப்படி புத்தி போகுதுன்னு தெரியலையே.
பாலை கறந்து சொசைட்டிக்கு பாலை ரெடி பண்ணியாச்சு.
யாருப்பா நீ புதுசா இருக்க? பாலுக்கு என்ன கொண்டு வந்து இங்க இருக்கிற?
பத்திராளின்றவங்க உங்களுக்கு எப்பயும் சொசைட்டி பால் கொடுப்பாங்க பாருங்க, அவங்க தான். இந்த காடு ஏலே ஏலே உன்கிட்ட கார்டு தந்தனே இங்க.
ஆ இருக்கு பாஸ் இருக்கு பாஸ், கால் சடக்குள்ள தான் வச்சிருக்கேன்.
எடுலே, வேற கேக்காருல அந்த ஆளு கார்டை கொடுத்தாதானே தருவான்.
இங்க பத்திராளிக்காக கொடுக்க வந்திருக்கீங்களோ?
ஆமாய்யா, இந்தாங்க கார்டு.
ஆ சரி சரி, ஆளு புதுசா இருக்கேன்னு பார்த்தேன். அருமுகண்ணே, இந்த பாலுக்கானையும் ஊத்திருங்க.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
நீங்க புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கீங்களோ?
ஆமா ஐயா.
சரி சரி, நல்லதுதான் நல்லதுதான். இனிமே அப்ப நீங்க தான் பால் கொண்டு வருவீங்க என்ன?
ஆமா.
தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்காம சீக்கிரமா பாலை ஊத்திட்டு தாங்க கேன, நாங்க போட்டோம்.
ஏய் அவசரம் கொடுக்க, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா.
என்ன பாஸ் அவன் தோண்டி தோண்டி ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டு இருப்பான், நம்ம எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? நம்ம வாயில இருந்து என்னத்தையாவது உளறிட்டோம்னா என்ன பாஸ் பண்றது? அதனால தான் சொல்றேன்.
ஆ அதுவும் சரிதான்.
சரிப்பா, புதுசா ஆளுவ பால் ஊத்த வரும்போது பேசி பழக்கம் மாறுறதுதான். அதுக்காக என்னப்பா அந்த பையன் இப்படி கோவப்படுறான்?
மன்னிச்சுக்கிடுங்கண்ணே மன்னிச்சுக்கிடுங்கண்ணே, சின்ன பையன் தெரியாம பேசிட்டான். நீங்க பாலை பொறுமையா ஊத்திட்டு தாங்க கேன.
ஆ சரிப்பா, கார்டை கொண்டா நான் எழுதி தரேன்.
ஆ இந்தாங்கண்ணே. ஏய் ஏன்டி இப்படி பண்ணுன, வலிக்குதுடி.
அது ஒண்ணும் இல்லை கோப்பல, ரொம்ப சந்தோஷத்துல இருந்தேனா அதான் இது கனவா நினவான்னு குறுந்தாடியை இழுத்து பார்த்தேன்.
உன் மூஞ்சி, நீ கனவுல இருக்கியா நினைவுல இருக்கியான்னு உன்னைய கிள்ளி பாத்துக்க வேண்டியதானே. எதுக்கு ஏன் குறுந்தாடியை பிடிச்சி இழுத்த, வலிக்குதுடி எருமை.
சாரி கோப்பல, நான் சும்மா விளையாட்டுக்கு தானே இப்படி பிடிச்சி இழுத்தேன்.
ஏன் எருமை, மறுபடியும் மறுபடியும் இப்படி பிடிச்சி இழுத்துனா கையை உடச்சு போடுவாமா.
சாரி கோப்பல. சரி சரி, இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன். சரி சரி, லீவு போட்டுட்டு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன்னு சொன்னீங்கல்ல, என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
ஒன்னும் பிளான் பண்ணல போ.
ஏங்க இங்க பாருங்க, இதெல்லாம் நல்லா இல்லாம சொல்லிட்டேன்.
எது மூஞ்சி எப்படி வச்சிருக்கிறதா?
அது ஆல்ரெடி கேவலமாக தான் இருக்கு, நான் அதை பத்தி பேசல.
ஏய்
சரி சரி, இங்க பாருங்க.
சரி சரி சொல்லு.
நீங்க ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருப்பீங்களா, அதை முத சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
பெருசா ஒன்றும் பிளான் இல்லை. எங்க பழைய ஊர்ல ஒரு வீடு இருக்கு, தோட்டத்தோட சேர்ந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி சின்னதா இருக்கும். அங்க வேணா போலாமான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். வரியா எப்படி? இல்ல அங்கேயும் போய் ரெண்டு பேர் தானே இருப்போம், இங்கேயே இருக்கலாம்னாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே உரமா படுத்துக்கிடுவேன்.
அதான் தெரியுமே, அதுக்கு தான் லாக்கி.
எது?
ஆ இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா சும்மா. சரி அப்போ நான் துணியெல்லாம் பேக் பண்ணுறேன், அங்கேயே போகலாம்.
ம் சரி, சீக்கிரம் போய் பேக் பண்ணு.
மூச்சவ பேச்சவ பேசொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற.
அவதான் என்னவ.
ஏமா ஏமா முதலாளியம்மா.
என்ன பத்திராளியக்க வந்தேலுக்கு ஒரு டம்ளர் காப்பி தருவீன்னு பார்த்தா தர மாட்டேங்கியே. சில பாலெல்லாம் அவங்கள கறக்க சொல்லிட்டேன். அவங்களே கறந்து சொசைட்டில கொடுங்க, கொஞ்சம் பால் மட்டும் கொண்டாங்கன்னு. அவனும் இனிமேதான் கொண்டு வருவானுவளா இருக்கும். இப்பதான் கொஞ்சோட பால் இருந்ததை தயிருக்கு உர ஊத்தி வச்சேன். நீ இப்ப வருவியல் நீங்கள் ரெண்டு வரணும் எனக்கு என்ன கனவா கண்டேனா? இனிமேதான் அவனும் மாடை பத்திட்டு வருவானுவே. வந்தப்புறம் பால் கொண்டு வந்தானுவன்னா இங்க 4-5 பேருக்கு கொடுக்க வேண்டியிருக்கலாம். சாயங்காலம் கொடுக்க பால் அதை கொடுத்துட்டு வேற மீதி கிடந்தனா அதை நான் காய்ச்சி போடுவேன். ஏன்னா பால் காப்பி ஏறணும்னா கொஞ்ச நேரம் இருங்க, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க, கிளம்புங்க. வேற நான் என்னத்த சொல்ல? வீடு தேடி வந்தவங்களுக்கு நல்ல மரியாதை போங்க. உங்களுக்குன்னு கொண்டுகிட்டு வந்தோம் பாரு. நாங்கள் வந்த முருங்கலையே எல்லாருக்கும் கொடுத்துட்டு சும்மா இருந்திருக்கணும். சரி பாவம் பத்திராளிக்காகவும் கொடுப்போம்னு வந்தோம்ல. அடண்ணா கொஞ்சம் இருங்கன்னு தானே சொல்லியே, கொஞ்சம் இருங்களா, நான் தாரேன். பாலுக வரந்ததான் காப்பி போட்டு தாரேன்.
அம்மா ஏம்மா.
இந்தா வந்துட்டானுவ போல இருக்கு, சத்தம் கேக்குது. இருங்களா, இந்த அவன் பால் கொண்டு வந்திருப்பான்.
எங்க மைனியே ஒரு சிடுமூஞ்சி, அதுகிட்ட போய் நீ பால் காப்பி கேட்க போயிரு.
உங்க மைனி பணக்காரி இருந்தாலா யாரு, சரியான கஞ்ச பிசினாரிலா. வந்தா ஒரு முறுக்கு மிச்சரு கடலைன்னு என்னத்தையாவது பிளாப்பட்டியில போட்டு எடுத்து கொண்டு வந்து கொடுப்போம், தின்னுட்டு போட்டேன்னு கொண்டு வந்து தருதா பத்தியா?
இதுக்கு தான் எதுவும் எதிர்பார்க்கப்படாதுங்கிறது. எதிர்பார்த்தா அப்படிதான் தோணும். அதுக்கு தான் வாசலோட ஓடிடுவோன்னே கேட்டியா? உள்ளே போவோம் உட்காருவோம், பத்திரலையை காட்ட காப்பி கிப்பி குடிச்சிட்டு போவோன்ட்டு வந்தல்ல. எங்கள் மைனி கடைசியில் நல்லா பண்ணி விட்டுருச்சா?
நான் அன்னைக்கு காப்பி குடிக்காம போறதா இல்ல. வா, அந்த வேலைக்காரனோட எப்படி வேலை பார்க்கணும் என்னன்னு கேட்டு பார்ப்போம். நம்ம சேர்த்து விட்ட அலுவல்ல.
ஆமாம் ஆமாம், வா வா போய் பார்ப்போம்.
ஏய், பாலை கறந்து சொசைட்டிக்கு கொடுத்தீங்களா?
ஆமாம்மா, சொசைட்டிக்கு பால் கொடுத்துட்டோம். இந்தாங்க கார்டு.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு போல கொடுத்துருப்பிய பாலு?
50 லிட்டர் பால் கொடுத்துருக்கோம்மா. இந்த வீட்டுக்கு கொஞ்சம் பால் கொண்டு வர சொன்னீங்கல்ல, இதுல ஒரு 5-6 லிட்டர் இருக்கும் பாத்துக்கிடுங்க. போதும்லம்மா?
பரவாயில்லையே, முத நாளே அவ்வளவு கறந்து கொடுத்தீங்களா?
ஆமாம்மா, நாங்க மாடெல்லாம் எங்க கைவசம் கொண்டு வந்துட்டோம்ல, அதனால எல்லாம் நல்லா படிஞ்சிருச்சு. மாடெல்லாம் கட்டியாச்சுமா. சரி அப்ப நாங்க கிளம்புறோம்.
பத்திராளிக்கு நாங்க வேலைக்கு சேர்த்து விட்ட ஆளுவை எப்படி கன்மதி வேலை செய்யாங்கன்னு.
சரிம்மா, அப்ப நாங்க வாரோம்.
ஆ சரி சரி, நீங்க போங்க போங்க.
ஏம்மா எங்களுக்கும் ஒரு டம்ளர் பால் காப்பி கிடைக்குமா?
சரி கொட்டாய்க்கு போங்க, போட்டு கொண்டாடுறேன்.
ஆ சரிம்மா, சந்தோஷம். சங்கர் வா, மாட்டுக்கு கொஞ்சம் புல்லள்ளி போட்டு தண்ணி வச்சுட்டு போவோம்.
ஆ சரி பாஸ்.
என்ன மைனி அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிய? 50 லிட்டர் பால் உங்களை விட அதிகமாக கறந்துட்டான்னு உள்ள.
ஆமாலா, எப்பயும் கரெக்டாக தான் இருக்கும். இப்போ அங்கேயே 50 லிட்டர் கொடுத்துருக்கானுவங்க, இதுல ஒரு 5-6 லிட்டர் இருக்குங்க. எப்படின்னு யோசிக்கேன். எப்படின்னா எங்க வேலை அளவு அப்படிப்பட்ட ஆளுவே. கண்ணு குட்டிக்கெல்லாம் விட்டானுவலா இல்லையான்னு தெரியலையே, அவ்வளோ பழையும் கறந்துட்டானுவ போல இருக்கே.
ஐயே, அவன்கிட்ட கொஞ்சம் சொல்லணுமே. நான் கண்ணுக்குட்டிக்கெல்லாம் பால் கொஞ்சம் விட்டுட்டு தான் கறப்பேன். மொத்தமாக எல்லாத்தையும் கறந்துடக்கூடாது, சொல்ல மறந்துட்டேன் அவன்கிட்ட. அடுத்த முறை கொஞ்சம் பார்த்து கவனமாக கறங்கன்னு சொல்லணும். கம்மியாக பால் சொசைட்டி கம்மியாக கொடுத்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி மொத்த கண்ணுக்குட்டிக்கு பால் இல்லாமல் ஆக்கிடக்கூடாது. அந்த பாவத்தை எங்கே கொண்டு கொட்ட?
முதையே சொல்லியிருக்கலாம்ல மைனி.
சரிலாம் மறந்துட்டேன். சரி வாங்க, இந்த கார்டை அவன்கிட்டே கொடுத்துருந்துருக்கலாம் போல. அவன்கிட்ட சரி காலையில் கொடுத்துக்கிடுவோம். விடிய காலமும் பாலை கறந்து கொடுக்கணும்ல. எல்லாம் உள்ள வாங்க. சரி காப்பி போட்டு தாரேன், குடிச்சிட்டு போங்க. ஆ நீங்க போய் காப்பி போடுங்க, நாங்க இந்த வாரம். அந்த பாலுக்கு உள்ள தூக்கி கொண்டு வந்து தாங்க, அப்பதான் காப்பி போட்டு தருவேன் அம்மா. கொழுப்பை பத்திய உங்க குள்ளச்சிக்கு பாலை கொண்டு போய் கொடுத்தாதான் காப்பி போட்டு தருமா.